எங்க இருக்காங்க வில்லங்க, எங்க இருக்காங்க வில்லங்கன்னு சொல்லி கேட்குறாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்றேன், இன்னைக்கு ப்ரோக்ராம் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு விட்டுட்டு அனுப்புங்க. இவங்க எல்லாம் நடந்து போகும்போது தெரிஞ்சுக்குவாங்க எவ்வளோ வில்லன்கள் இருக்காங்க, எவ்வளோ கதாநாயகர்கள் இருக்காங்க. சானியா மிர்சா கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளோட இந்தியா இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருந்துச்சு, அதை பதினோராவது இடத்துக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இன்னைக்கு ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அவங்களுடைய சாதனையை பார்க்கறதுக்கு முன்னாடி சொல்றாங்க, சானியா மிர்சாவின் சாதனையை பார் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஆண்கள் கேலி பண்றாங்க. அவள் அணிந்திருக்கும் குட்டை பாவாடையை பார். இப்படி கேலி கிண்டல் கடையில இருந்து எங்க மேடம் உருவாகுங்க? சொல்றாங்க ஐம்பது சதவீதம் கொடுத்துட்டாங்க, ஐம்பது சதவீதம் ஆணுக்கு பெண் சமம் சமம்னு. எங்க கொடுத்துருக்காங்க? என்ன சொல்லுங்க பாப்போம், இன்னைக்கு எத்தனை பெண் முதலாளிகள் இருக்காங்கன்னு. கம்பராமாயணத்துல ராமனுக்கு வந்து சீதை சொல்லுவாங்க. சீதைக்கு வந்து ராமன் எப்படி தெரிஞ்சார் அப்படின்னா கதாநாயகரா தெரிஞ்சாராம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வில்லன் தான். ஏன்னா அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு பொண்ணை, ஒரு தெய்வீக பெண்மணி ராவணால கவர்ந்துட்டு போறாங்க. திரும்ப அனுமனால மீட்கப்படுறா. மீட்கப்பட்ட போது எங்க அவளுடைய கற்புல களங்கம் ஏற்பட்டிருக்குமோன்னு ஊரார் சொல்றாங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை தீக்கிரையாக்குனார்.
தீக்குளிக்க சொல்றோம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெண்களுடைய பருவத்தை நாளா சொல்லலாம். ஒண்ணு குழந்தை பருவம், அடுத்து பள்ளி பருவம், அடுத்து இளமை பருவம், அடுத்து முதுமை பருவம். குழந்தை பருவத்துல பாத்தீங்கன்னா அம்மா அப்பா இந்த ட்ரெஸ் போடாத, அந்த ட்ரெஸ் போடாத, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாது, இந்த நிலையெல்லாம் மாறி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, தந்தை மகள் கற்பழிப்பு. அப்ப அந்த பெண் எழுதுறா நொந்து கவிதை, ச்சே அசிங்கம், பிறந்த வீட்டாரே என்னை கட்டி கொண்டனர். அவளுடைய கவிதையில இருக்கக்கூடிய ஆதங்கத்தை நீங்க பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பள்ளி பருவத்துக்கு வரா. தலைமை ஆசிரியர் மாணவி கற்பழிப்பு. அப்ப அவ எழுதுறா, ஏடு தூக்கி பள்ளி செல்ல வேண்டிய வயதில் என்னை ஏழு மாத கர்ப்பிணியாக உள்ளே அழைக்கிறாய். ஆக இன்னைக்கு கல்வி அறை கலவி அறையா மாற்றப்பட்டுச்சு. இதையும் தாண்டி சரி சமுதாயத்துல எப்படியாவது முன்னுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரா. அடுத்து காலேஜுக்கு அடிச்சு புடிச்சு பஸ் ஏறுறா. அங்க ஆண்கள் கூட்டம். எட்டு மணி பேருந்துக்கு என்னவள் வருவாள் என்று ஏழு மணிலிருந்து காத்து கொண்டிருக்கும் ஆண்கள் கூட்டம். அதையும் தாண்டி போறா. காதல்ன்ற மாயவலையில சிக்குண்டு தவிக்கிறா. அப்ப எழுதுறா, காதலர் தினத்தன்று காதலன் காதலிக்கு தரும் பரிசு கரு கலைப்பு. அடுத்ததா சரி நல்ல கணவன் மேல சரி நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய பையனை நம்பி இருக்கலாம் அப்படின்ட்டு போறா. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவனுடைய பெத்தவனே அவனுக்கு வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிறான். அப்ப எழுதுறா அந்த தாய், முதியோர் இல்லத்துல சேர்க்கலாம் அப்படின்னு நிலைமைக்கு வந்துட்டான். மகனே நீ இருக்க நான் என் கருவறையை தந்தேனடா, நான் இருக்க இப்பொழுது உன் வீட்டில் ஒரு சிறு அறை கூடவா இல்லை. இந்த கவிதையில இருக்கக்கூடிய அவளுடைய ஆதங்கத்தை பாருங்க. எப்படி இவனை போய் நாங்க கதாநாயகன்னு சொல்ல முடியும்? அவங்க சொன்னாங்க, சகோதரி சொன்னாங்க, ஒரு ஆண் இல்லாம ஒரு பெண்ணால வாழ முடியாது.
சொல்ல முடியாது.
சத்தியமா சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ முடியாது.
ஏன் அப்படின்னா அவ அந்த ஒரு கதாநாயகனை மட்டும்தான் பார்த்திருக்கா. அவன் போனதுக்கு அப்புறம் அவனை சுத்தி இருக்கக்கூடிய ஓராயிரம் வில்லன்கள் இருக்காங்க. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு பக்கத்துக்கு ஒவ்வொரு வரிக்கு வரி நம்ம பார்த்தும் கூட இன்னமும் ஆண்கள் கதாநாயகர்கள் கதாநாயகர்கள் என்று பேசுறதுல பிரயோஜனமே கிடையாது. சகுனி சொல்றாரு, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்கள்ட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாரு. அன்னைக்கு நான் பாரதத்துல என்னோட எதிரியோட மனைவியை துகில் உரிஞ்சேன், இன்னைக்கு நீ என்ன பண்ற, உன்னுடைய தாயோட துகில உரியிற. ஆனா அன்னைக்கு பாரதத்துல என்ன வந்து வில்லன்னு சொன்னாங்க, இன்னைக்கு கதாநாயகன் உன்னை சொல்றாங்களேப்பா, எப்படி? அதுக்கு அவர் சொல்றாரு, நான் தான் பசுத்தோல் போர்த்திய புலியா உலாவிட்டு இருக்கனே, என்ன எப்படி அடையாளம் கண்டுகொள்ள முடியும்? சகுனி சொல்றாரு அதுக்கு கேலியா, ஓ ஓ அளவுக்கு நான் புத்திசாலி இல்லை, அதனால தான் என்னவோ தெரியல கடைசி வரைக்கும் தோக்கிற கட்சியிலேயே இருந்துட்டேன். கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் இருக்கக்கூடிய நிலை மாறணும். இப்படியே நீங்க கதாநாயகன் கதாநாயகன் அவனை தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து வளர்த்தீங்கன்னா, பசுத்தோல் போர்த்திய புலியாவே அவனை உலாவ விட்டீங்கன்னா இருபதும் இருபதும் சேர்ந்து ஊர் சுற்றும். நான் இருபது இருபதுன்னு சொன்னது இருபது வயது ஆணும் இருபது வயது பெண்ணும். ஆக மூடத்தனத்தின் முடைநாற்றம் வீசுகின்ற இடத்திலெல்லாம் இன்றைய பெண்கள் காடு மணக்க வந்த கற்பூர பெட்டகமாய் மலர வேண்டும். பாரதியார் சொன்னாரே, அச்சம் இல்லை, அமுங்குதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, பாவம் இல்லை, பதுங்குதல் இல்லை, ஏது நேரினும் இடர்பட மாட்டோம், அண்டம் சிதறினாலும் அஞ்ச மாட்டோம், கடற் பொங்கி எழுந்தாலும் கலங்க மாட்டோம், யாருக்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம் என்ற பாரதியின் பாடலை சிந்தையில் கொண்டு செயல்படுவீராக. வாழ்க்கை என்பது மிக மிக விரைவு, அதில் வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு. அந்த பொன்னான வாய்ப்பை தந்தளித்த இந்த மன்றத்திற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.